Welcome to S K real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய Land வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் லேண்டுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரே ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமிங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ரோட்டில் இருந்துங்க ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஒரு ஏக்கர், அதை தாண்டினதுமே வந்து பின்னாடி பிட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த Land வந்துடுதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வாஸ்து முறைப்படி வந்து கன்னி மூலையில் வந்து வீடு, ஜல மூலையில் கிணறு, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு சென்டராக ஒரு போர், ஒரு ஏழ்நூறு அடிக்கு போர் நோட்டி இருக்கிறாங்க. அந்த போர் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல அப்படியே விட்டு வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க இப்போதைக்குங்க. உங்களுக்கு இந்த பூமி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா gudimangalam நாலு ரோடு வந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே நேரில் போய் லேண்டை பார்த்துக்கலாம். உங்களுக்கு அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்குதுங்க. டாக்குமெண்ட் எல்லாமே பர்ஃபெக்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு போரு, கிணறு, வீடு, ஃப்ரீ சர்வீஸுங்க. இபி வந்து பார்த்திங்கன்னா பில் கட்ட வேண்டியதில் ஃப்ரீ சர்வீஸ் பாருங்கள். அந்த வண்டி ஓடுறதா வந்து பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியை தான் அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் கிணறுங்க. உங்களுக்கு கரெக்டாக ஜல மூலையில் வாஸ்து முறைப்படி வெட்டியிருக்கிறாங்க. தண்ணி வந்து ஒரு அருமையான தண்ணிங்க, நல்ல தண்ணிங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிங்கனாலும் தென்னங்கன்று போட்டிங்கனாலும் சரி, மார்க்கெட் வெள்ளம் பண்ணிங்கனாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு எழுபது அடி கிணத்துலேங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு அடிக்கு பக்கம் தண்ணி மேலால் நிற்கிதுங்க. ஒரு அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. மண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு சிலதெல்லாம் வந்து களிமண் இருக்குங்க. நீங்கள் மழை பெஞ்சா காட்டுக்குள்ளேயே போக முடியாது. பாருங்கள், மழை பெஞ்சா எவ்வளோ ஈரம் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செம்மண்ணுங்கும் போது நீங்கள் என்ன வச்சிங்கனாலும் நல்லா வருங்க. அதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா கருமண் வந்து தப்பு சொல்ல முடியாது. கருமண்ணில் வந்து நீங்கள் தென்னை மரமெல்லாம் இருந்துன்னா ரெண்டு நாளைக்கு தண்ணி விட்டிங்கன்னா போதும், அது வாட்டுக்கு அப்படியே நின்றுக்குங்க, பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு முன்னாடி எல்லாம் இந்த பூமிக்கு ஃப்ரண்ட்ல எல்லாம் வந்து ஏக்கர் ரெண்டு கோடி ரெண்டரை கோடி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து அர்ஜென்ட் சேலுக்கு வரங்காட்டி ரீசனபிளான விலைங்க. பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதுதான் வந்து பஸ் ஸ்டாண்டு, மெயின் பஸ் ஸ்டாண்டுங்க. அது அதுக்கு முன்னாடி ஒரு குளம், அந்த குளத்தொட்டின மாதிரியே வந்து இந்த Land வந்துருங்க. இந்த லேண்டோட ப்ரைஸு அண்டு வேறு ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது என்னங்கிறது உங்களுக்கு நான் ஃபோனில் கன்சிடர் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.